தமிழ்நாட்டில இருந்து எத்தனையோ மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது இலங்கை ராணுவ வீரர்களால சிறைப்பிடிக்கப்பட்டு அவங்களோட படகையும் வலையையும் அபகரிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. கச்சத்தீவு இந்தியா கிட்ட இருந்துச்சுன்னா இது போல நடந்திருக்குமா? கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்த்த ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஏன் அப்ப ஆட்சி செஞ்சிட்டு இருந்த இந்திரா காந்தி இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுத்தாங்க? தமிழக மீனவர்கள் இந்த கச்சத்தீவை ஒட்டி தான் மீன் பிடிக்கவும் போவாங்க. நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாமலேயே தனிச்சையா முடிவெடுத்து இந்திரா காந்தி இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது இப்பொழுது பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த கச்சத்தீவு யாருக்கு தான் சொந்தம்? வங்காள விரிகுடால பாக் நீரிணை பகுதி இலங்கையோட வடக்கு கடற்கரைக்கும் இந்தியாவோட தென்கிழக்கு கடற்கரைக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் பாக் நீரிணை பகுதி இருக்குது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாம் வருஷம் வரை சென்னை மாகாணத்தோட ஆளுநரா இருந்த ராபர்ட் பாகத்தின் பேர் தான் பாக் நீரிணை பகுதியோட பேரு வச்சிருக்கிறாங்க. இங்க மணல் திட்டுகள் தான் அதிகமா இருக்கு. ராமேஸ்வரத்துல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கச்சத்தீவு இருக்குது. இந்த கச்சத்தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுப்பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த தீவுல மக்களே வசிக்காத தீவு தான் இப்ப வரைக்கும் இருக்குது. இந்த கச்சத்தீவோட நிலப்பரப்புன்னு பார்த்தோம்னா இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர். இந்த தீவுல புனித அந்தோனியார் தேவாலயமும் இருக்குது. இந்த தேவாலயத்தை ராமேஸ்வரத்தை சேர்ந்த சீனிக்குப்பன் படையாச்சி என்கிற ஒரு மீனவர் தான் இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல தேவாலயத்தை கட்டினார். இந்த கோவில இரு நாட்டு மக்களுமே ஆலயத்துக்கு வருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் இலங்கையில இன பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறம் இங்க வழிபாடு தொடர்ச்சியா நிப்பாட்டவும் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் உள்நாட்டு போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இலங்கை இராணுவம் திரும்பவும் இந்திய மீனவர்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட போட்டையும் வலையையும் அபகரிக்கவும் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வரை கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான மீனவர்களை கைதும் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூத்தி எண்பதாவது வருஷம் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பால பதினோரு தீவுகள் உருவாச்சு. அதுல இந்த கச்சத்தீவும் ஒண்ணு. பதினேழாம் நூற்றாண்டுல ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமானதா இந்த தீவு இருந்திருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் சேதுபதி மன்னரோட செப்பு பட்டயத்துல கச்சத்தீவை தாண்டி இலங்கை தலைமன்னார் கடற்பரப்பு வரைக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமானதா இந்த பட்டயத்துல குறிப்பிட்டு இருந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ராமநாதபுரம் சமஸ்தானத்தோட ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. அப்போ ராமநாதபுரம் சமஸ்தானம் உட்பட நிலப்பகுதியையும் கச்சத்தீவையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற உரிமையை ராமநாதபுரம் சமஸ்தானம் விட்டு கொடுத்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் வருஷம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கிலாந்து ராணியோட கீழே தான் இந்தியா ஆட்சிக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் கச்சத்தீவு ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தம் அப்படிங்கிற உறுதியும் செய்யப்பட்டது. இலங்கையில ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ், டச் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப இலங்கையோட வரைபடத்துல கூட கச்சத்தீவு இடம் பெறல. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் வருஷம் ஜமீன்தாரோட நில உரிமை சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கச்சத்தீவு ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்தை யாருக்காவது, அதாவது தனிநபருக்கு குத்தகை மாதிரி கொடுக்கவும் செஞ்சாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி இலங்கை கச்சத்தீவை சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷம் தான். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற கேள்வி எழுந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரை இரு நாட்டு மீனவர்களும் கச்சத்தீவுல மீன் பிடிக்கவும் செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருஷம் இந்தியா பாகிஸ்தான் போர்ல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. அப்பதான் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாச்சு. சைனா, பாகிஸ்தான், இலங்கையோட நட்பு நாடா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல இந்திரா காந்தி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இலங்கையில பண்டார நாயக்கே அதிபரா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் இந்திரா காந்தி இலங்கைக்கு போனாங்க.
அப்போ இலங்கை இந்தியாவுக்கு நட்பு நாடா மாறணும்னா கச்சத்தீவை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத பண்டாரநாயக்கே இந்திரா காந்தி கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு இந்திரா காந்தியும் ஒத்துக்கிட்டு நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாமலேயே அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தாங்க. இந்திரா காந்தியும் சரி நேருவும் சரி கச்சத்தீவை ஒரு பிரச்சனையா தான் பார்த்தாங்க தவிர அங்க மீன் பிடிச்சிட்டு இருந்த தமிழக மீனவர்களை பத்தி நினைக்கவே இல்லை. அந்த ஒப்பந்தத்துல தமிழக மீனவர்கள் கச்சத்தீவை ஒட்டி மீன் பிடிக்கலாம், மீன் பிடிக்கிற வலையை காய வைக்கலாம், அங்க ஓய்வு எடுக்கலாம், அங்க இருக்கிற புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு ஒவ்வொரு ஆண்டு நடக்கிற திருவிழாவில கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம் திரும்பவும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. மீன்பிடி உரிமை பத்தி லெட்டர் மட்டும் ரெண்டு நாட்டுக்கும் மாறி மாறி போய்கிட்டே இருந்துச்சு. அதுல கச்சத்தீவு பகுதியில தமிழக மீனவர்கள் வரக்கூடாது, மீன் பிடிக்க கூடாது, அந்தோனியார் கோயிலுக்கு திருவிழாவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற லெட்டர் மட்டும் இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு மாறிக்கிட்டே இருந்துச்சு. அதே வருஷம் தான் இந்தியா முழுக்க எமர்ஜென்சி ஆரம்பிச்சது. அப்போ இந்தியாவோட பல மாநிலங்கள்ல சட்டமன்றம் கலைக்கப்பட்டது. இந்த பீரியடு தான் கச்சத்தீவை முழுசா இலங்கைக்கு தாரை வார்க்கவும் பட்டது. இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சைனா போர் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியா தன்னை பலப்படுத்திக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருஷம் அணுகுண்டு சோதனையை நடத்துச்சு. இதனால பல்வேறு நாடுகள் பொருளாதார தடையும் வீச்சுது. அதனால இலங்கை கூட நட்புறவு மாறணுங்கிறதுனால கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டும் கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம் இந்தியாவோட கடற்கரையிலிருந்தும் இலங்கையோட கடற்கரையிலிருந்தும் கடல் பகுதி யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற கடல் எல்லையை நிர்ணயம் செஞ்சாங்க. அந்த எல்லைக்குள்ளதான் இந்திய மீனவர்கள் மீன் பிடிக்கணும். அதை தாண்டி போனாங்கன்னா இலங்கையோட கடல் எல்லைக்கு வந்தாங்கன்னா மீனவர்களை சிறை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்தாச்சு. அப்படி போற மீனவர்களை தான் இலங்கை கடற்படை வீரர்கள் தமிழக மீனவர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. காலங்காலமா இந்தியாவோட ஒரு பகுதியா இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் ஆறாயிரத்துக்கு அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல சில மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஆயிரத்துக்கு அதிகமான மீனவர்களோட வலையையும் அபகரிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததுதான். அந்த கச்சத்தீவு இந்தியாவோட இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்காது. தமிழக மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்கவும் மாட்டாங்க. இது எப்படி திரும்ப பெறணும்னா இந்தியாவும் இலங்கையும் திரும்பவும் பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் முடியும். ஆனா இலங்கை பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.